இன்றைக்கி நம்ம Devi's Kitchen ஒரு அருமையான லஞ்ச் காம்போ ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப டக்குன்னு ஒரு பிகினர்ஸ் கூட செய்யலாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிக்கன் எடுத்தால் ஒரு ஜீரா ரைஸும் அதுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் வைக்கிற ஒரு சிக்கன் கிரேவி டேஸ்ட்டாகவும் அருமையாகவும் நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Devi's Kitchen subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, டேஸ்டி குக்கு. அதில் நிறைய ரெசிபி, எல்லா ரெசிபியும் கொடுத்துட்ருக்கேன். அதையும் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இப்போ சிக்கன் கிரேவிக்கு நான் 300 கிராம் சிக்கன் எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் ஜீரா ரைஸ்க்கு 1 கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சிக்கன் கிரேவி ரெடி பண்ணுற வரைக்கும் அரிசி இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. அதில் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. 5-6 பல் பூண்டு, 2-3 துண்டு இஞ்சி நறுக்குனது, ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணது. இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குக்கரும் சூடாயிருச்சு. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 அன்னாச்சிப்பூ, 2 கிராம்பு, கல்பாசி, ஒரு பட்டை, ஒரு ஜாதி பூ எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துங்க. இப்போ அதிலே நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, காரத்துக்கு தேவையான அளவுக்கு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ அதையுமே நம்ம சேர்த்து வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு, வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நான் 300 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, மிக்சி கலந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்ந்து கலந்து விட்டாச்சு. ஏற்கனவே சிக்கனுக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக போட்டுட்டு இப்போ விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு விசில் போதும். குக்கரை அனுசரிச்சுட்டு 1லேருந்து 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ 2 விசில் வந்துருச்சு. ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கர் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 கிராம்பு, ஒரு ஸ்டார்ப்பு, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், காரத்துக்கு மிளகா கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக பொடியாக இஞ்சி நீளவாக்கில் நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இது கூட இப்போ ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. முடிஞ்சால் சுடு தண்ணி சூடாக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தண்ணி சூடாக்கி வச்சிருந்தாலும் சேர்த்துக்கிறேன். சுடுதண்ணின்றாலும் நமக்கு டக்குன்னு சூடாகி வருது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. இப்போ நம்ம ரைஸை சேர்த்துக்கிறலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. சாதமும் நல்லா கொதிக்குதுங்க. நமக்கு சுடுதண்ணி ஊற்றினால டக்கு டக்குன்னு நமக்கு வேலை முடியுங்க ரொம்ப ஈஸியாக. இப்போ இதை நம்ம ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கன் கிரேவியும் நல்லா ப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. தீ கூட்டி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு அருமையான சிக்கன் கிரேவி பார்த்துருக்கோங்க. சீரா ரைஸுக்கு கொஞ்சம் மல்லியலை தூவி இறக்கிக்கோங்க. இந்த அளவுக்குனாலும் நமக்கு வேணுங்க ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் திக்காக வைக்கணும்னாலும் நம்ம அது நம்மளுடைய விருப்பம் தான். அருமையான ஒரு 10 நிமிஷத்தில் வைக்கக்கூடிய ஒரு ஜீரா ரைஸும் ஒரு சிக்கன் கறியும் பார்த்துருக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு ரைஸும் பார்த்தாலே தெரியுங்க, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் தண்ணி அளவுகளோடு வச்சிங்கனாக்கா சாதம் சூப்பராக இருக்குங்க. ரைஸும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம Devi's Kitchen ஒரு அருமையான மத்தியானம் லஞ்ச் காம்போ ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். எப்படி குக்கரில் 10 நிமிஷத்தில் ஒரு சிக்கன் கிரேவியும் ஜீரா ரைஸும் தான் நம்ம பார்த்துருக்கோங்க. எப்பயும் ஒரே மாதிரி சமைக்கிறது ஒரு சேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி சிக்கன் எடுக்கும்போது செஞ்சு கொடுத்தீங்களாக்க ஞாயிற்றுக்கிழமைகளில் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. Devi's Kitchen subscribe பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.